ஒரு நாள் நான் ஒரு அமைச்சரோடு உட்கார்ந்திருந்தேன். அப்பொழுது அவரிடம் பல பிராதுகள் கொண்டு வந்து வைக்கப்பட்டன. எல்லாவற்றையும் படித்தார். கொண்டு வந்தவர்கள் ஆவேசத்தோடு நின்று கொண்டிருந்தார். தன்னுடைய டெலிபோனை எடுத்தார். அந்த டிபார்ட்மெண்டில் பேசினார். ஐயா, மிஸ்டர் ஜெரோம் இருக்கிறாரா என்று கேட்டார். ஆம், இருக்கிறார் என்று சொன்னார். அவர் சொன்னார், இன்ன விதமாக என்னிடத்திலிருந்து பிராது வந்திருக்கிறது, தயவு செய்து மிஸ்டர் ஜெரோமை அங்கு அனுப்புங்கள். அவர்தான் உண்மையை உண்மை என்று சொல்வார், உண்மை உத்தமாய் விசாரிப்பார். மிஸ்டர் ஜெரோமையே அங்கு அனுப்புங்கள் என்று சொன்னார். உங்களுக்கு ஒரு பெயர் உண்டு, உங்கள் பெயரை அவர் பெருமைப்படுத்துவார். காரணம், அவர் அப்படி சொல்லி இருக்கிறார். நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், உன் பெயரை பெருமைப்படுத்துவேன். அந்த ஆசீர்வாதம் உங்களுக்கும் எனக்கும் உண்டு. அப்போஸ்தலர் பத்து முப்பத்தி நான்கு சொல்லுகிறது, அவரிடத்தில் பட்சபாதம் இல்லை. ஆபிரகாமை ஆசீர்வதித்து பெயரை பெருமைப்படுத்தினார், உங்களுக்கும் எனக்கும் செய்ய மாட்டாரா? செய்தே ஆக வேண்டும். இன்று நீங்கள் கடந்து போகிற கண்ணீரின் பாதை அல்லது உங்களுடைய அலுவலகத்தில் நீங்கள் அனுபவிக்கும் பாடுகள் தற்காலிகமானவைகள். இறுதியில் நீங்கள் வெற்றி பெற்றே ஆக வேண்டும். இன்றைக்கு நாம் வெற்றியை பெற்றே ஆக வேண்டும். அதற்கு தான் இந்த கூட்டங்கள். ஆபிரகாம் என்ற பெயரை பெருமைப்படுத்தின நீர் என் பெயரை பெருமைப்படுத்தியாக வேண்டும். எந்த இடத்தில் நான் வேதனையின் துன்பத்தையும் வெட்கத்தையும் அனுபவிக்கிறேனோ அதே இடத்தில் எனக்கு கொடுத்தே ஆக வேண்டும் என்று இன்று இரவு நாம் ஒரே குடும்பமாய் கேட்க போகிறோம். அவரும் கொடுக்க போகிறார். ஆமென். நம் ஆண்டவர் அதை செய்வார். மனம் கலங்காதிருங்கள். அவர் நம்மை பரவசப்படுத்துவார். நம் கண்ணீரை துடைப்பார்.